ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போட்டு ரொம்ப ஒரு மூணு மாதம் ஆச்சு. அதெல்லாம் வந்து இன்னிலேருந்து வீடியோ போடலாம்னு ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, ஏன் வீடியோ போடல, எதுக்கு வீடியோ போடல, என்னோடய ரீசனை சொல்ல போகிறேன். நான் வந்து காலையிலேருந்து சாப்பிடல, சாப்பிட்டுட்டே அப்படியே உங்ககிட்ட பேச போகிறேன். வாங்க பார்ப்போமா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையில் சாப்பாடு வந்து நூடுல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இது என்ன நூடுல்ஸ்னால் சிறுதானிய நூடுல்ஸ். நான் வந்து மைதா வந்து லைட் லைட்டாக அவாய்ட் பண்ணுவோம். ஏன்னா வந்து இந்த நூடுல்ஸ்லாம் வந்து சிறுதானிய நூடுல்ஸு அது சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆ என்ன பேசணும் இப்போ? இப்போ வந்து நம்ம வந்து எதனால் வீடியோ போடல? ஏன்னா வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து குவாலிட்டி இல்லை. ஃபஸ்ட்டு குவாலிட்டியும் இல்லை, ரெண்டாவது வந்து சவுண்டும் இல்லை, மூணாவது வந்து கண்டென்ட் இல்லை, நாலாவது வந்து எடிட்டிங். இந்த நா நாலுமே சேர்ந்து தான் ஒரு யூடியூப் வீடியோ வந்து நல்லா ரீச் ஆகும். அது ஒன்று. நல்லாயிருக்கு சிறுதானிய நூடுல்ஸ். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு? கெச்சப், கிசான் கெச்சப். நூடுல்ஸ் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ ரீசெண்டாக சாப்பிட்டேன், ஒரு ஒன் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். மேகி தான் சாப்பிட்டேன், நூடுல்ஸ் அவ்வளோவா சாப்பிடல. மேகியும் வந்து நாங்கள் கோதுமை தான் வாங்குவோம். கோதுமை மேகி கோதுமை மேகி வந்து நல்லாயிருக்கும். மைதா மேகியை விட கோதுமை மேகி நல்லாயிருக்கும். மைதா வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்றாங்க. நல்லது. ஃபோக்கில் வச்சு சாப்பிடலாம்னு பார்த்தேன். ஆனால் ஃபோக் வந்து எவ்வளோ பெஸ்ட்டு இருக்கு பாருங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறது இந்த ரெண்டு ஃபோக்கு. ஆமாம், ரெண்டு ஃபோக்கு தான் ஆமாம். இது சின்னதாக இருக்குது, அதனால் வந்து அதை சாப்பிட முடியாது. ஆனால் கையால் சாப்பிடலாம். கை அதான் கையால் எடுத்து சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது.
இந்த சிறுதானிய நூடுல்ஸ் வந்து ஒரு பாக்கெட் வந்து எழுபது ரூபா. அதிலே பவுடர்லாம் இருக்கும். நாங்கள் வந்து பவுடர் சேர்க்கல. பவுடர் வந்து அதில் வந்து அஜினோமோட்டோ போட்டதுனால வந்து அஜினோமோட்டோ வந்து சேர்க்கக்கூடாதுன்ட்டாங்க. ரொம்ப அதிகமாக இருக்கனால நாங்களே வீட்டில் சோயா சாஸு அதெல்லாம் சேர்த்து மொத்தமாக இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றோம். இது வந்து எக்கு சிறுதானிய நூடுல்ஸ். நூடுல்ஸ் சாப்பிட்ணுன்னா நம்ம எல்லாரும் குழந்தையா மாறிடுவோம். ஏன்னா வந்து நூடுல்ஸ் வந்து சின்ன சின்ன அதான் சின்ன சின்னவங்கலேருந்து பெரிய வரைக்கும் சாப்பிட்ற ஒரு ஒரு உணவு. அது ஒன்று. அப்புறம் வந்து அது அந்த இது இந்த மாதிரி உறிஞ்சி சாப்பிட்றது, அப்புறம் இப்படி இப்படி போட்டு சாப்பிட்றது பங்கமாக இருக்கும். இப்படி போட்டு சாப்பிட்றது ஒரு ஸ்டைல். அதான் பெரியவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்னன்னா இன்னிலேருந்து நம்ம வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். கண்டென்ட்லாம் யோசி யோசிச்சாச்சு. குவாலிட்டி இனிமேல் அதிகமாகிடும். சவுண்டு நாய்ஸ்லேஷன் கேன்சல் ஆகிடும். ஐ மீன் இரைச்சல் இந்த மாதிரி வராது நம்ம யூடியூப் சேனலில். அதுக்கப்புறம் வந்து எடிட்டிங் கரெக்டாக பண்ணி கரெக்டாக உள்ளே போட வேண்டாம் யூடியூப்பில். இனிமேல் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணுங்கள், நம்பிக்கையாக இருப்பேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. Okay, bye.